அமுதா, லண்டனில் காலேஜெல்லாம் பிடிச்சிருக்காம்மா?
ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பழகுறாங்களாம்மா? சாப்பாடெல்லாம் ஓகேவாம்மா?
அம்மா, விசாரணை எல்லாம் இருக்கட்டும். அப்பாவுக்கு 4 முறை ஃபோன் பண்ணேன், அவர் ஃபோன் எடுக்கல.
அப்பா அப்பா கோட்டு இங்கே தான் இருக்குது, உள்ளேயும் இல்லை. இருப்பா பார்க்குறேன். என்னாச்சு இவருக்கு? ஆ, என்னங்க ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சந்தாலட்சுமி, மனசு சரியில்லை, என்னை கொஞ்சம் தனியாக விட.
இந்த மாதிரி நேரத்தில் தாங்க உங்களை தனியாக விடக்கூடாது. நீங்கள் ஒரு டாக்டரு, அதுவும் மூளை சம்மந்தப்பட்ட டாக்டரு. நீங்களே இப்படி சொல்லலாமா? குழந்த ஃபோன் பண்ணது கூட தெரியாமல் இப்படி நிற்கிறீங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், அப்போ தானே ஒரு தீர்வு கிடைக்கும். சொல்லுங்கள்.
புரியும்படி சொல்கிறேன், இப்படி உட்காரு. சந்தாலட்சுமி, நான் வேலை செய்கிற ஹாஸ்பிட்டல் என்னமோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் தான். ஆனால் உள்ளே நடக்கிற அநியாயம் இருக்குது, மனசு தாங்க முடியல. சந்தாலட்சுமி, ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்களுக்கு எல்லாம் ஒரு டார்கெட் கொடுத்து வேலை செய்ய சொல்கிறாங்க.
என்னை வாரத்துக்கு 3 ஓப்பன் சர்ஜரி பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லை, ஒரு டாக்டரு ஒரு மாதத்துக்கு 20 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு காரு பரிசுன்னு அலௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஐயோ, இப்போ தாங்க நான் இதெல்லாம் கேள்விப்படுறேன். ஆமாம், இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணலன்னா நம்மளை அவங்க என்ன பண்ணுவாங்க?
நிர்வாகம் 2 தடவை சொல்லுவாங்க, அவங்க சொல்கிற போல் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கலைனாக்கா நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடியெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சந்தலட்சுமி, எல்லா டாக்டரும் கொடுக்குற நெருக்கடியை எனக்கும் கொடுக்குறாங்க. நான் மூளை சம்மந்தப்பட்ட டாக்டரு. நான் ஓப்பன் சர்ஜரி பண்ணால் என்னாகும்? மண்டையை பொளந்து ஆப்ரேஷன் பண்ணால் பக்க விளைவுகள் என்ன வரும்னு சொல்ல முடியாது. சம்பளத்தை அதிகமாக கொடுத்து என்னுடைய மனசாட்சியை பிடுங்க பார்க்குறாங்க.
இப்போ தாங்க என்கிட்ட இதை சொல்கிறீங்க. ஏன் மருந்து மாத்திரையெல்லாம் இதை குணப்படுத்த முடியாதா?
சந்தலட்சுமி, மாத்திரை மருந்தால் குணப்படுத்தினா எப்படி நிர்வாகத்துக்கு பணம் போய் சேரும்? எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் 10 முறை எடுக்கணும், நோயாளிங்களை அங்கேயும் எங்கேயும் அலைய விடணும். அப்போ தான் நிர்வாகத்துக்கு அதிகமாக பணம் வரும். ஐயோ, என்ன தலையில் ஆப்ரேஷன் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. தலையில் ஆப்ரேஷன் பண்ணால் தான் நிர்வாகத்துக்கு பணம் அதிகமாக வரும். ஒரு ஓப்பன் சர்ஜரி பண்ணால் 15 லட்ச ரூபா.
ஏங்க, இது போல் ஆப்ரேஷன்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
எப்படி பண்ணுவேன்? கை, கால், வயிறு, முதுகு இது போல் இடம் வந்தால் கூட ஆப்ரேஷன் பண்ணிடலாம். என்னை போய் தலையில் ஓப்பன் சர்ஜரி பண்ண சொல்கிறாங்க. எப்படி பண்ணுவேன்? தலையில் ஓப்பன் சர்ஜரி பண்ணால் பக்க விளைவுகள் என்னென்ன வரும்னு தெரியுமா? கை வராமல் போயிடும், கால் வராமல் போயிடும், பைத்தியமாக கூட ஆகிடுவோம், கோமா ஸ்டேஜ் கூட போயிடுவோம். பப்பா, நினைக்கும் போது பயமாக இருக்குது. எனக்கு மனசில் எதை ஓப்பன் சர்ஜரி பண்ணால் நோய் குணமாகுமோ அதை மட்டும்தான் செய்வேன்.
அப்போது நிர்வாகம் சொன்ன போல் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணதே இல்லையா?
இது வரைக்கும் இல்லை. என் மனசாட்சி என்ன சொல்லுதோ அப்படி தான் நடந்துக்குவேன். எனக்கு மக்களை பார்த்தா பணமாக தெரியல, பாவமாக தெரியுது.
பிழைக்க தெரியாத மனுஷங்க நீங்கள்.
இருந்துட்டு போகிறேன். நான் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக மாறி மாறி போகிறேனே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிற? இது போல் நிறுவனம் எனக்கு கொடுக்குற நெருக்கடி, எனக்கு வைக்கிற டார்கெட்.
அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டேன். இதெல்லாம் சொன்னால் நீ வருத்தப்படுவ, அதனால் அப்படி நடந்துக்கிட்டேன்.
மற்ற டாக்டர்லாம் இந்த கண்டிஷன் ஒத்துன்னு தானே வேலை செய்கிறாங்க.
பணத்துக்கு ஆசைப்படுற டாக்டர் தான் இதுக்கெல்லாம் ஒத்துக்குவாங்க. மனசாட்சிக்கு பயப்படுறவங்க வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நிர்வாகம் என்ன நினைக்குதோ அது நடக்கும். இந்த டாக்டர் இல்லைன்னா இன்னொரு டாக்டர், அவங்கள வச்சு ஃபுல்லப் பண்ணிக்குவாங்க. நான் மெடிக்கல் காலேஜ் படிக்கும்போது ப்ரொஃபஸர் எனக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? நோயாளிக்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், அவங்களுக்கு ஒரு துளி கூட உயிர் பயத்தை வர வைக்கக்கூடாது, அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரியே பேசணும், அவங்க நோயை நம்ம குணப்படுத்தினா அவங்க கண்ணுக்கு நம்ம சாவர வரைக்கும் கடவுளாக தெரியும், இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நிர்வாகம் இங்கே என்ன சொல்லுது தெரியுமா? நோயாளிக்கு உயிர் பயத்தை வர வைக்கணும், அப்போ தான் எவ்வளோ பணம் வாங்க முடியுமோ வாங்க முடியும், இப்படி சொல்லி கொடுத்தாங்க. இப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொன்னேன், என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
அப்போது வேலை போச்சா? இனிமேல் வேலைக்கு போக மாட்டீங்களா? அப்போது டாக்டர் வேலை என்னாச்சு? அவ்வளோதானா?
ஏன் புலம்புற? நான் வேறு ஹாஸ்பிட்டலில் வேலை தேடி போவேன்.
மறுபடியும் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக வேலை தேடி அலைய போகிறீங்களா?
ஆமாம், நான் ஒரு நல்ல மருத்துவராக மனசாட்சிப்படி வேலை செய்ய விரும்புகிறேன். அதுக்காக எனக்கு ஏற்ற ஒரு மருத்துவமனையை தேடிக்கிட்டு தான் இருப்பேன், ஓய மாட்டேன். அது கிடைக்கிற வரைக்கும் என் பயணம் தொடரும். அன்பான மருத்துவ பெருமக்களே, இந்த மக்கள் உங்களை நம்பியே இருக்கிறார்கள். பணத்தை மையப்படுத்தாமல் மனிதநேயத்தை மையப்படுத்துங்கள். இந்த இணைப்போடு இணைந்து ஆதரவு தாருங்கள்.